நான் இப்போ kesari செய்ய போகிறேன். யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா ஈஸியாக செய்கிற டிஷ் இது. இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். kesari செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள், ரவை வந்து 1.5 எடுத்திருக்கேன். அதே மாதிரி சுகரும் ஈக்குவலாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து முந்திரி கொஞ்சமாக எடுத்திருக்கேன், திராட்சை அது கொஞ்சம், கீ வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ, கீ வந்து நிறையா வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 25 ml எடுத்திருக்கேன். ஏலக்காய் வந்து 2. இதுக்கு வந்து தண்ணி வந்து என்னென்னா ஒரு டம்ளருக்கு 2.5. சுகர் வந்து 1.5 கப் நம்ம விடணும். இது kesari வந்து கலர் வந்து நான் வந்து எல்லோ கலர் எடுத்திருக்கேன். ஆரஞ்சு இருக்குது, ஆரஞ்சு வேணாலும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். கடாய் காஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம், கீ ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முந்திரியும் திராட்சையும் போட்டு நம்ம வந்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இதை வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சுப்போம். லைட்டாக வறுத்தாவே போதும். கடைசியாக நம்ம போட்டுக்கலாம். முந்திரியும் திராட்சையும் நம்ம வறுத்துட்டோம். இப்போ வந்து ரவையை நம்ம போட்டு வறுத்துக்கலாம். நல்லா வறுக்கணும். அந்த சூட்லேயே இருக்கட்டும். இப்போது 2 நிமிஷம் இப்போ கேஸ் ஆன் பண்ணணும். இப்போ நல்லா வறுத்துக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுக்கணும். இப்போது கீ வந்து லைட்டாக தான் இருக்குது. இப்போ கீ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கேசரிக்கு வந்து கீ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கீ வந்து 2 டேபிள் ஸ்பூன் நான் ஊற்றிருக்கேன். நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்குவோம். நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அதாவது நல்லா ஒரு ரெட்டாக வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கணும். ரவை வந்து நல்லா நம்ம வறுத்துட்டோம். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது 4 டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றணும். 2 3 4. இது வந்து நல்லா தண்ணி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரவை போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து நம்ம என்னென்னா அந்த கலர் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே இதுக்குள்ளே ஊற்றிடலாம். இது வந்து எல்லோ கலர் kesari. இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் ரவை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ரவை போடுறோம். வறுத்து வச்சுருக்கிற ரவையை எடுத்து போடுறோம். மெதுவாக போடணும், அடி பிடிக்காமல், அதாவது கட்டி கட்டியாக பிடிச்சிரும். கலரிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஏலக்காய் பொடி போடணும். இது வந்து வேண்டாம்னா எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. பொடி மட்டும் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும் கேசரிக்கு. இப்போ வந்து சுகர் வந்து போடணும். இது கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் சுகர் போடணும்.
சிம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா அடி பிடிச்சிரும். இது வந்து அப்படியே தண்ணி மாதிரி ஆகும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா kesari வந்து நல்லா ரவை வந்து நல்லா வெந்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சுகர் போடணும். சுகர் ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா ரவை வந்து வேகாது. அதனால தான் நம்ம வந்து சுகர் வந்து லேட்டாக போடுறோம். ஆல்ரெடி கீ வந்து நம்ம அது கூட போட்டு நல்லா வறுத்ததுனால கீ சேர்ந்து நல்லா இதாக இருக்கும், கீயோடு வரும். தனியாக வந்து தாளித்து கொட்டணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிளறிட்டே வந்தோன்னா அடி பிடிக்காமல் நல்லா இதாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாப்பிட்றப்ப கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா நல்லா இழுத்துரும். ஸ்வீட்டும் நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து முந்திரியும் நம்ம போட்டு மேலே வேணால் நீங்கள் கீ ஊற்றிக்கலாம். இப்போ kesari ரெடி.
நம்ம எல்லாத்துக்குமே கேசரினா ரொம்ப பிடிக்கும். நான் எப்படி செஞ்சேங்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.